எனக்கு மட்டும் இந்தியன் cricket டீம்ல வாய்ப்பு கிடைக்கல, நான் பாட்டுக்கு இங்க இருந்து கனடாவுக்கு கிளம்பி போய் அந்த நாட்டுக்காண்டி விளையாண்டுட்டு இருந்திருப்பேன். இப்படி வந்து Bumrah சொன்னதா அவரோட மனைவி வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்ம இந்தியன் cricket டீம்ல ஃபாஸ்ட் பவுலிங்ல இந்த அளவுக்கு மாற்றம் வந்திருக்குன்னா இதுக்கு முக்கிய காரணமே Bumrah மட்டும்தாங்க. ஏன்னா இவர் தான் நல்ல ஒரு ஃபாஸ்ட் பவுலரா இருந்து அடுத்தடுத்து விக்கெட்டை வந்து எடுத்து நம்ம நிறைய மேட்சஸ் வந்து வின் பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா வந்து இருந்திருக்காரு. இப்பேற்பட்ட Bumrah வை பத்தி அவரோட மனைவி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து என்னோட கணவர்கிட்ட ஒரு கொஸ்டின் வந்து கேட்டேன், நீங்க வந்து கனடாவுக்கு வந்து போவேன்னு சொன்னீங்களாமே, அது வந்து உண்மையான்னு கேட்டேன். அதுக்கு வந்து அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, உண்மையிலே ஒவ்வொரு தெருவை போய் பார்த்தோம் அப்படின்னா அதுல குறைஞ்சது இருபதுல இருந்து இருபத்தஞ்சு பசங்க வரைக்கும் இந்தியன் cricket டீமுக்காண்டி விளையாடணும் அப்படின்ற ஒரு கனவோட வந்து இருப்பாங்க. நானும் ஸ்டார்டிங்ல இருந்தே அந்த ஒரு கனவோட தான் வந்திருந்தேன். ஆனா அது நடக்கல அப்படின்னா அதுக்கு ஒரு மாற்று பிளானா நான் இன்னொரு விஷயத்தை யோசிச்சு வச்சிருந்தேன். எனக்கு இந்தியன் cricket டீம்ல வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா உடனே நான் இங்க இருந்து கனடாவுக்கு கிளம்பி போய் அங்க வந்து என்னோட படிப்பை வந்து முடிச்சுட்டு நான் வந்து அங்க உள்ள நாட்டுக்காண்டி வந்து விளையாடணும்னு சொல்லிட்டு நான் வந்து பிளான் பண்ணி வச்சிருந்தேன். அதுக்கு தகுந்தாப்புல என்னோட சொந்தக்காரங்களும் அங்க வந்து இருந்தாங்க. ஆனா எங்க அம்மா என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான்லாம் கனடாவுக்கு வந்து வர முடியாது, இங்க இருக்கிற வாழ்க்கை சூழல் வேற மாதிரி இருக்கு, அங்க இருக்கிற வாழ்க்கை சூழல் வேற மாதிரி இருக்கும், நான்லாம் இந்தியால தான் வந்து இருப்பேன்னு சொல்லிட்டாங்க. அதனால நானும் இந்தியால இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு மும்பை டீம்ல விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைச்சிச்சு. அந்த வாய்ப்பு மட்டும் கிடைக்காம இருந்துருச்சு, கண்டிப்பா நான் இங்க இருந்து கனடாவுக்கு கிளம்பி போய் கனடா நாட்டுக்காண்டி வந்து விளையாண்டுருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு Bumrah வந்து அவரோட மனைவி கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த பத்தி அவரோட மனைவி சஞ்சனா வந்து இப்ப இந்த விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்கங்க. இந்த ஒரு விஷயத்த கேட்டவொடனே Bumrah ரசிகர்கள் எல்லாருமே என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, நல்ல வேலைப்பா, சரியான நேரத்துல வந்து Bumrah வுக்கு வந்து இந்தியன் cricket டீம்ல வாய்ப்பு கிடைச்சிருச்சு, இவர் பாட்டுக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லிட்டு கனடாவுக்கு கிளம்பி போயிருந்தாரு அப்படின்னா நம்மளோட இந்தியன் cricket டீம் நிலைமை என்ன ஆயிருக்கும், ரொம்ப மோசமா வந்து போயிருக்கும். போன டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல Bumrah இல்லாம போனதுக்கே நம்மளோட பவுலர்ஸை வந்து மத்த மத்த பேட்ஸ்மேன்ஸ் பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. Bumrah வந்து இருந்திருந்தாரு அப்படின்னா வேற லெவல்ல வந்து இருந்திருக்கும். இப்படி இருக்கும்போது மொத்தத்திலே வந்து Bumrah இல்லை அப்படின்னா நம்மளோட டீம் என்ன நிலைமைக்கு போகும்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்கன்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து cricket ரசிகர்களோட ஆசை என்னவா இருக்குன்னா, போன டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் தான் Bumrah வந்து விளையாடல, இப்பதான் கரெக்டான ஃபார்ம்ல வந்து இருக்காரு. ஏன்னா போன ஆர்சிபிக்கு எதிரான மேட்ச் எல்லாம் வந்து டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிட்டு அஞ்சு விக்கெட்டை வந்து எடுத்து மும்பை அசால்ட்டா வின் பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா வந்திருந்தாரு. இதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை அவர் வந்து வரப்போற டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல வந்து கொடுக்கணும். எப்படியாவது Bumrah நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை நம்ம வின் பண்ணணும், இதுதான் நம்மளோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு cricket ரசிகர்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனிமேல் வரப்போற மேட்ச்ல வந்து Bumrah வோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.